வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம மதுரை சிக்கந்தர் சாவடியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த வீடு நாலு சென்ட்டுங்க, ஒரு ஆயிரத்தி நானூறு சதுரடி உள்கட்டமைப்பு. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த வீடு. இது எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிள்ங்க, பேசிக்கலாம், வீடு விலை வந்து பேசிக்கலாம். ஒரு இருபத்தஞ்சு அடி ரோடு வருதுங்க. இதில் வந்து இருபத்தஞ்சு அடி ரோடு இப்படி வருது. வீடு நல்லா சூப்பராக இருக்குது, ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது, லக்ஸூரியான ஒரு வீடாக அமைஞ்சிருக்கு. பாருங்கள், இந்த மாதிரி ரேம்ப்பு போட்டு உள்ள கார் பார்க்கிங் இருக்குது. இரநூத்தி நாற்பது சதுரடிங்க. அப்படியே வாங்க, வீட்டுக்குள்ளே உள்ளே போய் பார்த்துருவோம். பாருங்கள், தெரியுதுங்களா? கார் பார்க்கிங் ஏரியா, நல்ல பெரிய கார் பார்க்கிங் இந்த மாதிரி வருது. பாருங்கள், மேலே எல்லாம் பால் சீலிங், லைட் எல்லாம் நல்லாயிருக்கு. இது வந்து உங்களுக்கு அந்த இன்வெர்ட்ரு இதெல்லாம் தனித்தனியாக வச்சுக்கிறதுக்கு, இது இன்வெர்ட்ரு வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி இருக்குது. இதில் சும்மா அந்த ஜாமான்கள்லாம் வச்சுருக்காங்க, எடுத்துருவாங்க. தெரியுதுங்களா? இது வந்து செப்பல் ஸ்டாண்டு இந்த மாதிரி வச்சுக்கிறதுக்கு அதில் அவங்க அந்த பெயிண்ட் வாளி இதெல்லாம் வச்சுருக்காங்க, எடுத்துருவாங்க. பாருங்கள், டைல் வந்து நான் இது நாலுக்கு ரெண்டு டைலு மேலே வரைக்கும் ஏற்றிருக்காங்க, சீலிங் வரைக்கும் ஏற்றிருக்காங்க. பார்த்தீங்களா? ம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டாய்லெட் ஒன்று வந்துருங்க. இந்த கார் பார்க்கிங்லேயே ஜென்ரல் டாய்லெட் ஒன்று வந்துடுது, இந்தியன் டாய்லெட்டு. இப்படியே வாங்க போய் பார்த்துருவோம். பாருங்கள், இது நிலக்கதவு செட்டுங்க, தேக்கு மரக்கதவு, ஒண்டர்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டில் போட்டிருக்காங்க, அழகாக நேர்த்தியாக இருக்குது. கதவு பாருங்கள், இந்த மாதிரி வருதுங்க, நல்லா இருக்குது. வாங்க இப்போ வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். பாருங்கள், வீடு ஒண்டர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை பாருங்களேன், இது வந்து பதினாறுக்கு பதினஞ்சுங்க, ஒரு இரநூத்தி நாற்பது சதுரடி இருக்கக்கூடிய நல்ல பெரிய ஸ்பேசியஸான ஹாலு. அப்படியே பாருங்களேன், அந்த இது பூரா பாருங்களேன், அழகாக பிரிண்டிங்கு அந்த வாலில் பூராமே சுவரில் நல்ல பிரிண்டிங் அருமையாக இருக்குது. இதை நேரில் நீங்கள் பார்க்கும்பொழுது இன்னும் உங்களுக்கு அதனுடைய அட்ராக்டிவ் தெரியும். பால் சீலிங்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. டிவி ஷோகேஸு, இதில் வந்து ப்ரொஜெக்டர் வச்சுக்கலாங்க, அதுக்காக அந்த மெத்தடில் கொடுத்துருக்காங்க. பெரிய டிவி ஒன்று வைக்கலாம், இல்லைன்னா ப்ரொஜெக்டர் இங்கிட்டு வச்சுக்கலாம். வடக்கு பார்த்த வீடு. இதில் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து அந்த பூஜா ரூம் கப்போர்டு இருக்குது. பூஜா ரூமுக்குள்ள லைட் எரியுது பாருங்கள், தெரியுதுங்களா?
இப்படி வருது. இப்போ பாருங்கள், கிச்சன் பாருங்களேன். கிச்சன் நல்ல ஸ்பேசியஸ்ட்டுங்க. கிச்சன் பாருங்கள், கிச்சனில் இது டைனிங் ஹாலுங்க. நல்ல காற்றோட்டம் இருக்குது. டைனிங் ஹால் பாருங்கள், காட்டுறேன். டைனிங் ஹால் இப்படி வந்துடுது, தெரியுதுங்களா? டைனிங் ஹாலு டைனிங் ஹாலே ஒரு அறுபது சதுரடி வரைக்கும் வரும் டைனிங் ஹாலு. கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்டில் போட்டிருக்காங்க. Modular kitchen, toughen glass ஒர்க்கில் நல்லா நேர்த்தியாக அமைச்சிருக்காங்க. கபோர்டு எல்லாமே. பெட்ரூம் பாருங்கள், நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. இது மூணு பெட்ரூம் உள்ள வீடுங்க. Three B H K. Cupboard, dressing table எல்லாமே வந்துடுது. செவர் எல்லாமே பிரிண்டிங் ஒர்க்கு நல்லா அழகாக இருக்குது. மேலே பால் சீலிங் ஒர்க்கும் நல்லா இருக்குது. எல்இடி பண்ணியிருக்காங்க. நல்லா ஸ்பேசியஸாக இருக்குங்க. இது டைலே வந்து இது ரெண்டு அடி டைல் கிடையாது, மூணு அடி இருக்கும், ரெண்டரை அடி இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு இரநூறு சதுரடிக்கு குறையாமல் இருக்கும். இது பாருங்கள் மாடுலர். இது வந்து மேலே வரைக்கும் டைல் ஏற்றிருக்காங்க. Attach latrine and bathroom, western toilet, நாற்பது சதுரடி இருக்கும். இந்த மாதிரி வருது. இது பாருங்கள், திறக்கலாம். உள்ளேயும் செல்ஃப் இருக்குது, லைட்டும் இருக்குது. இதா இருக்குங்களா? சுவிட்சு சுவிட்ச் ஆன் பண்ணோம்னா அப்படி எரியும், தெரியுதுங்களா? அந்த டோரை பூட்டினோம்னா இந்த பக்கம் கண்ணாடி இருக்கும். ம் இந்த மாதிரி வருதுங்க. இது வந்து உங்களுக்கு இதுவே உங்களுக்கு ஒரு நூற்றி எண்பது சதுரடிலேருந்து இரநூறு சதுரடி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு மாஸ்டர் பெட்ரூமுங்க. சுற்றி வேறு இடம் விட்டுருக்காங்க, ஒன்றரை அடி இடம் விட்டுருக்காங்க.
இது ஒரு பெட்ரூம். இது ஒரு பத்துக்கு பத்து இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூமாக இருக்குது. இதுலேயும் ட்ரெஸ்ஸிங் டேபிளோட கபோர்டு எல்லாமே வந்துடுது. டிவி இதில் ஃபிட் பண்ணிக்கலாம். வெளியில் லொக்கேஷன்ஸ் பாருங்கள், காட்டுறேன். மாடிக்கும் போய் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தெரியுதுங்களா? இந்த மாதிரி வருது. இது ஒரு பெட்ரூம் அது இருக்குது. அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூம் வந்துடுது. இன்னொரு பெட்ரூம், இது ஒரு நூற்றி பத்து சதுரடி இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூம் அது இருக்குது. பாருங்கள், நல்லாயிருக்கு. ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் அப்படி வந்துடுது. அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூம் எல்லாம் இருக்குது. Attach latrine and bathroom, Indian toilet வந்துடுது. பாருங்கள், இந்த வீடு வந்து ஒண்டர்ஃபுல்லான வீடுங்க. வாங்க மாடிக்கு போய் பார்த்துருவோம். இப்படி மாடிக்கு போனோம்னா மாடியில் இந்த மாதிரி பால்கனி வந்துடுதுங்க. லைட்டில் எரியுது, தெரியுதுங்களா? இந்த மாதிரி வருது. சுற்றுல ஒன்றரை அடி போட்டிருக்காங்க. மாடியை பாருங்கள், பிரம்மாண்டமாக பெரிய மாடி, ஒரு விசேஷமே வச்சு முடிக்கலாம். சைடில் பூரா சந்து இருக்குது. ஒன்றரை அடி விட்டுருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் ஒன்றரை அடி, இந்த பக்கமும் ஒன்றரை அடி இருக்குது. லொக்கேஷன் பூரா பாருங்கள், அருமையான லொக்கேஷன், நல்லா இருக்குங்க. இயற்கையாக அழகாக இருக்கும். இதில் பூராமே தண்ணிக்கு பஞ்சமே இருக்காது. தண்ணி நல்லா இருக்குங்க. இந்த ஏரியாவில் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அப்படியே நம்ம வந்து போர் வாட்டர் எடுத்து உழ வைக்கலாம், அந்தளவுக்கு தண்ணி நல்லா இருக்கும். சரிங்களா? ஃபுல்லாக ரெசிடென்சியல் ஏரியா, ஃபுல்லாக வீடுகள் இருக்குது. சுற்றி சுற்றி வீடுகள் இருக்குது. ஐயோ வீடே இல்லாத இடமோ அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேணாம். எல்லாமே சுற்றி சுற்றி வீடுகள் நிறைஞ்ச பகுதி. குழாய் கொடுத்துருக்குறாங்க, லேம்ப் எல்லாமே இருக்குது. துணி காய போடுற இந்த ஆங்கிள்லாம் இருக்குது. பாருங்க, நல்லாயிருக்கு வீடு, ஒண்டர்ஃபுல்லான வீடு. கட்டுமானம் அருமையான கட்டுமானம். மேலே வரைக்கும் பில்லர் ஏற்றிட்டாங்க. அதனால் பாருங்கள், வீடு அருமையான வீடுங்க. சரிங்களா? இந்த வீடை பற்றின மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்குங்க. அப்படியே காற்று அழகாக வருது. அப்படியே இந்த நெல் அந்த நாற்று நட்டுருக்காங்களா, அந்த வாசனை சேர்ந்து வருது. ஏன்னா அந்த பகுதியில் அதிகமாக நடவு நட்டுருக்காங்க. அது நல்லா இருக்குது, ஜில்லுன்னு இருக்குது. சரிங்களா? ஏரியா பச்சை பசேர்னு இருக்குது. அதனால் நேரில் வாங்க, வந்து பாருங்கள்.
நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.